சில காரியங்களை உண்டு பண்ணுகிறார் என்றால் நாம் விசேஷித்தமானவர்கள் எப்பொழுது சந்தோஷமா இருங்க ஆமே எப்பவுமே சந்தோஷமா இருங்க நீங்க உள்ளத்துல ஒரு நாளும் சங்கடப்படாதீங்க நீங்க சொல்லலாம் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் இந்த உலக வாழ்க்கையை பார்க்கும் பொழுது என் குடும்ப பறவைகள் பார்க்கும் பொழுது என் எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படிங்க சந்தோஷம் வரும் நினைக்கிறீங்களா ஆண்டவர் சொல்லுகிறார் அவர் உங்களுக்காகவே உங்களுக்காக மற்றவர்களுக்காக அல்ல இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவன் ஜனமே அவர் பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் நம்முடைய பெயர் அவருக்கு அறிந்திருக்கிறார் நாம் நாமெல்லாம் அவருடைய ரத்தத்தினால் பிறந்தவர்கள் ஆமேன் நாமெல்லாம் தேவ சித்தத்தினால் பிறந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்டு ஜனம் அப்படின்றால் என்ன நம்முடைய நேசர் ஆத்ம நேசர் நமக்காக ஜீவனை கொடுத்தாருங்க அப்ப நமக்காக சில காரியம் உண்டு பண்ண மாட்டாருங்களா எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா நிகழ்காலத்தை குறித்து இப்ப என்ன நடக்கும் நாளை என்ன நடக்கும் இல்ல மக்களே அவர் யார் தெரியுங்களா நம்முடைய ஜீவனுள்ள பிதா பிதா குமாரன் பரசுத்தாவி, மூன்றில் ஒன்றாய் சொலிப்பவர்